ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
லேவியர் 26:11-12. என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன். நான் உங்களை வெறுப்பதில்லை. உங்கள் நடுவே நான் உலாவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள்.
எனக்கு பிரியமான என்னுடைய அன்பு குழந்தையே, இதோ இந்த நாளில் உன் மத்தியில் வாசம் செய்வதற்காக நான் இறங்கி வந்திருக்கிறேன். உங்கள் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தின் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். இதோ என்னுடைய தந்தையுடைய ஆசீர் கடந்து வருவதற்கு, என்னுடைய ஆசீர் கடந்து வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லா முட்டுக்கட்டைகளையும் இந்த நாளிலே நான் உடைத்து போடப் போகிறேன். நீ கவலைப்படாதே. பல நேரத்தில் நீ செய்த பாவமே, உன்னுடைய பலவீனமே, இதோ நாங்கள் தர வேண்டிய ஆசீர் கடந்து வருவதற்கு தடையாகி போனது உன்னுடைய பாவமே. நீ ஒப்புக்கொடு, உன்னுடைய பாவத்தை ஒப்புக்கொடு, உன் சாபக்கட்டுகளை ஒப்புக்கொடு. இந்த நாளில் உங்கள் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தின் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நீ வேலை செய்யக்கூடிய இடத்தில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். அனைத்து முட்டுக்கட்டைகளையும் இந்த நாளில் நான் உடைத்து போடுவேன். எல்லா சாபக்கட்டுகளையும் இந்த நாளிலே உடைத்து போட்டு, இதோ என்னுடைய தெய்வீக ஆசீர் உன் வீட்டிலே உன் மத்தியிலே கடந்து வருவதற்கு நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். நீ கலங்காதே, நீ கலங்காதே. நீ என்னை பற்றிக்கொள், என் கரத்தை பற்றிக்கொள், என்னை முழுமையாக நம்பு, என்னை நீ ஏற்றுக்கொள். எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன் நான். உன்னை உயர்த்துகிற தேவன் நான். உன்னை வளப்படுத்துகிற தேவன் நான். உன் குடும்ப சூழலை மாற்றுகிற தேவன் நான். உன் கடன் பிரச்சனைகளை மாற்றுகிற தேவன் நான். உன் கவலைகளை நான் மாற்றுகிற தேவன் நான். உன் காயங்களை ஆற்றுகிற தேவன் நான். உன் பயங்களை எடுத்து போடுகிற தேவன் நான். உன்னை அரவணைத்து ஆசீர்வதிக்கிற தேவனும் நானே. என் தந்தை உங்களோடு என்றும் வாழ்வாராக.